ரொம்ப ரொம்ப அருமையான chutney, அதுவும் தக்காளி வெங்காயம் வச்சு. எல்லாருமே தக்காளி வெங்காயம் chutney செய்வோம். ஆனால் இதில் ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் ஒன்று சேர்த்துருக்கேன். அது என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. Welcome to Maazeena cooks channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு தக்காளி வெங்காயம் வச்சு தாங்க இந்த chutney செய்கிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இது எல்லா டிஃபன் ஐட்டத்துக்கும் சூப்பராக பொருந்துங்க. இதுக்கு வந்து ஒன்றரை வெங்காயம் எடுத்துக்கிட்டு ஒரு அஞ்சு பல்லு பூண்டு, அதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுத்த பருப்பு, அரை ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் வெந்தயம். அதான் சீக்கிரட் இன்க்ரீடியன்ட் சொன்னாலே. அதோட நாலு வர மிளகா, இது தேவையான உப்பு, பெருங்காய பொடி, கடுகு உளுந்தம் பருப்பு, இது தாளிக்கிறதுக்கு. அவ்வளோதாங்க, சூப்பராக செஞ்சிடலாம். அதுக்கு வந்து ஒரு ஃப்ரைங் பேனில் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு எண்ணெய் சூடாயிட்ட பின்னாடி நம்ம இந்த பருப்பில் எடுத்து வச்சுக்க முடியும். அதை நல்லா வந்து கோல்டன் கலருக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இது மாதிரி பருப்பு வகையெல்லாம் சேர்த்து இந்த chutney அரைக்கணும். ரொம்ப அட்டகாசமான சுவையில் இருக்கும். நம்மளுக்கு எப்போ பார்த்தாலும் வந்து ஒரே மாதிரி தேங்காய் chutney அது மாதிரிலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு நம்மளுக்கு போர் ஆயிடுச்சுன்னா இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. நைட் டின்னருக்கு வந்து செஞ்சுட்டா அடுத்த நாளைக்கு கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு. அதோட ஒரு நாலுலேருந்து அஞ்சு பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. இது பெரிய பூண்டாக இருந்துச்சு, அதோட நான் இதை சேர்த்துக்கிட்டேன். இதை பூண்டையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆகட்டும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கிட்ட பின்னாடி ஒன்றரை வெங்காயத்தை வந்து ரஃப்பாக சாப் பண்ணி போட்டுக்கிட்டேன். இந்த வெங்காயம் நல்லா குக் ஆகணுங்க. இது மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா குக் பண்ணிட்ட பின்னாடி இது வெங்காயம் நல்லா அரை பாகத்துக்கு குக் ஆகிட்ட பின்னாடி தான் நம்ம தக்காளி போடணும். இது மாதிரி செய்யறதுனால வெங்காய தக்காளி chutney ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். அதோட அஞ்சு தக்காளி பழம் வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் இதோட கட் பண்ணிட்டு இதோட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கமெண்ட் கண்டிப்பாக பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட் எல்லாம் படிக்க எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதோட இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா ஆறின பின்னாடி தாங்க மிக்சி ஜாரில் போட்டு நான் இன்றைக்கி ரெண்டு வாட்டி மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கிட்டேங்க. இதுக்கு உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. அப்படி தேவைப்பட்டுச்சுன்னா உப்பு போட்டுக்கோங்க. அதோட அரைச்சிட்டு வந்துட்ட பின்னாடி ஒரு மிக்சிங் பவுலில் நல்லா போட்டுடலாம். இது மாதிரி வந்து வீட்டில் செஞ்சு கொடுங்க, ரொம்ப ரொம்ப இஷ்டப்பட்டு சாப்பிடுவாங்க இது மாதிரி டேஸ்ட்டில். ஏன்னா வெந்தயம் நம்ம போட்டுருக்கனால ரொம்ப அருமையான அட்டகாசமாக சுவையில் இருக்கும். அதே மாதிரி எப்பவும் போல் கடுகு உளுந்தம் பருப்பு, ஒரு வர மிளகா, கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டு அதோட பெருங்காய தூளையும் போட்டுட்டு வதக்கி எடுத்து இந்த சட்னியில் சேர்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப சுவையான chutney ரெடி ஆயிருங்க. இதே மெத்தடில் நீங்களும் வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் சூப்பரான ஒரு சைட் டிஷ் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.